வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் தென் சென்னையில் வெற்றி பெறப்போவது யார், பிராமணர்கள் மீது திடீர் பாசம் காட்டும் ஜெயக்குமார் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். தென் சென்னையில் சிறந்த வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாராளுமன்றத்தில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் பேசும்போது அமித்ஷாவே மிரண்டு போயிடுவார். அதே போல் நிர்மலா சீதாராமன் பேசும்போது கனிமொழி நிர்மலா சீதாராமனை எதிர்த்து பேசுறதுக்கு பயப்படுவாங்க. அவங்க கண்ணில் வந்து ஒரு மிரட்சி தெரியும். ஆனால் தமிழச்சி தங்கப்பாண்டியன் எழுந்து பேச ஆரம்பித்தா நிர்மலா சீதாராமன் ஒரு மாதிரி பயப்படுறதை நான் கவனிச்சிருக்கிறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தமிழச்சி தங்கப்பாண்டியனின் மொழி ஆளுமை, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி தமிழாக இருந்தாலும் சரி பொளந்து கட்டுவாங்க. அடிப்படையில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் ராணி மேரி கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி இருக்கிறார். அந்த காலத்தில் இந்த அம்மா, நான் எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட்டு, நான் எங்கள் எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட் வழியாக தமிழச்சி தங்கப்பாண்டியன் ரொம்ப அழகாக இருப்பாங்க அந்த காலத்துலலாம். அவங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் என்னைக்காவது அந்த எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட் வழியாக நடந்து வரும்போது, நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது அவங்களோட அழகை பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கேன் நான். அவங்களோட தலைமுடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்கும். அந்த தலைமுடியில் வந்து இந்த கல்யாண வீட்டிலலாம் அந்த சின்ன சின்ன பல்பெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருப்பாங்களே, அந்த மாதிரிலாம் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போவே இவ்வளோ அழகாக இருக்கும்போது அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ஆனால் ஒரு நாள் கூட எங்களுக்கு வந்து பாடம் எடுக்கிறதுக்கு வந்தது கிடையாது. ஆனால் நான் படித்த கல்லூரியில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஆங்கில பேராசிரியராக சுமதி தங்கப்பாண்டியன் அப்படின்ற பேரில் வந்து வேலை பார்த்துருக்குறாங்க. அரசியலுக்காக தன்னோட பேரை வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வச்சுக்கிட்டாங்க. கவிதை எழுதுறதா இருந்தாலும் சரி, மேடை பேச்சாக இருந்தாலும் சரி, தமிழ் இலக்கியமாக இருந்தாலும் சரி, ஆங்கில இலக்கியமாக இருந்தாலும் சரி, தமிழச்சி தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு நிகர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் தான். அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு சில குறைபாடுகள் என்னென்னா, இந்த மழை நேரத்தில் மக்களை போய் சந்திக்கலை, ஏழை மக்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லலை அப்படிங்கிறதும் அவங்க மேலே வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு. அந்த தவறை மட்டும் அந்த அம்மா திருத்திக்கிட்டால் தென் சென்னை தொகுதியில் அவங்களோட ஒரு சிறந்த வேட்பாளர் வேற யாருமே கிடையாது. என்னுடைய கணிப்பின்படி தென் சென்னை தொகுதியில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மீண்டும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக தமிழிசை சவுந்தரராஜன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குறைபாடு என்ன அப்படின்னா, ஒரு பொட்டன்ஷியல் லீடர் கிடையாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து பாஜக தலைவராக இருந்தாங்க. பாஜக வந்து மிகப்பெ மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்தது அவங்க பீரியடில்.
யாரையும் வந்து போல்டாக பேச தெரியாது, உடனடியாக வந்து பதிலடி கொடுக்க தெரியாது, ஒரு காட்டமாக பேச மாட்டாங்க. யாராவது அவங்கள உருவ கேலி பண்ணால் பதிலுக்கு ஏதாவது இவங்களும் ஒரு விமர்சனம் பண்ணுவாங்களே தவிர, தேவையில்லாமல் நம்மளை வம்புக்கு இழுக்கிறாங்களே, இவங்களுக்கு வந்து ஒரு பலமாக ஒரு அடி கொடுத்து கதற விடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட அந்த வீரியம்லாம் சுத்தமாக கிடையாது. அவங்கக்கிட்ட வீரியம் இல்லாத காரணத்தினால்தான் மற்றவங்க அந்த அம்மாவை வந்து பயங்கரமாக கிண்டல் அடிக்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. உதாரணமாக முன்பு காங்கிரஸ் தலைவராக இருந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் தமிழிசை சவுந்தரராஜனை கரகாட்டக்காரி அப்படிலாம் கிண்டல் அடிச்சிருக்காரு. இப்போ அதே இடத்துல நான் மட்டும் இருந்திருந்தேன் அப்படின்னா, என்னை வந்து யாராவது உருவ கேலி பண்ணாங்க அப்படின்னா அந்த டைமில் நான் பதில் சொல்கிறேனோ இல்லையோ, அதுக்கான பலனை வந்து கண்டிப்பாக யார் என்னை கிண்டல் அடித்தாங்களோ அவங்களுக்கு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அதுக்கான பதிலடியை நான் கொடுத்தே தீருவேன். அந்த மாதிரியான ஒரு வீரியமெல்லாம் தமிழிசை சவுந்தரராஜன்ட்ட இல்லை. ரொம்ப இன்னசென்ட் அவங்க, பாவம். அந்த அளவுக்குலாம் அவங்க ஒரு தைரியசாலியெல்லாம் கிடையாது, ஒரு பொட்டன்ஷியல் லீடர்லாம் கிடையாது அவங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரிவினர், ஏன்னா தென் சென்னை தொகுதியில் ரெண்டரை லட்சம் ஓட்டு வந்து பிராமண சமூகத்துக்கு இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு பிரிவாக இருக்காங்க அவங்க. ஒரு குரூப் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க, ஒரு குரூப் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்க, ஒரு குரூப் வந்து சுயேட்சைக்கு ஓட்டு போடுவாங்க, ஒரு குரூப் வந்து ரகசியமாக திருட்டுத்தனமாக திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க போல் இருக்கு. ஏன்னா எனக்கே இப்போ தான் தெரியும், திமுகவுக்கு தென் சென்னையிலேருந்து பிராமணர்கள் ரகசியமாக ஓட்டு போடுவாங்க அப்படின்ற தகவலே எனக்கு சமீபத்தில் தான் கிடச்சிது. அதனால் இருக்கக்கூடிய ரெண்டரை லட்சம் பிராமணர் சமூகத்து ஓட்டு வந்து நாலஞ்சு கட்சிக்கு பிரியுது, நாலஞ்சு குரூப்பாக அங்கே இருக்காங்க அப்படின்றது மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதே போல் ஜெயக்குமார் வந்து ஒரு பிரபலமான பத்திரிகையில் அவர் பேசுனதை போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிராமணர்கள் சிந்தித்து வாக்களிப்பார்கள், திமுக பிராமணர்களின் எதிரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு அது போன்ற காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு வரிசையாக வந்து பேனர் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியாக போன அந்த சுபஸ்ரீ அப்படின்ற பொண்ணோட தலையில் எடப்பாடி பழனிசாமிக்காக வைக்கப்பட்டிருந்த அந்த பேனர் வந்து தலையில் விழுந்ததுனால அந்த பொண்ணு இறந்து போச்சு. நியாயமாக அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு கையில் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாயோ அல்லது பத்து லட்ச ரூபாயோ நிதியுதவி பண்ணியிருக்கணும். எடப்பாடி அந்த பொண்ணோட குடும்பத்துக்கு எந்த விதமான ஆறுதலும் சொல்ல வீட்டுக்கும் போகல. இத்தனைக்கும் அந்த பொண்ணு செத்ததுக்கு காரணமே எடப்பாடிக்காக வைக்கப்பட்டிருந்த அந்த பேனர் வந்து அந்த பொண்ணோட தலையில் விழுந்ததுனால தான் அந்த பொண்ணு செத்து போச்சு.
அந்த பொண்ணு வந்து அடிப்படையில் ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த பொண்ணு அப்படின்றது எனக்கு இப்போ தான் தெரியும். திருப்பியும் சொல்கிறேன், நான் கேட்குற கேள்வி வந்து ஜெயக்குமாரை பார்த்து தான் நான் இந்த கேள்வி கேட்குறேன். பிராமண சமூகத்தினர் சிந்தித்து வாக்களிப்பார்கள், திமுக பிராமணர்களின் எதிரி அப்படின்னு சொல்கிற ஜெயக்குமாருக்கு தான் நான் இந்த இந்த வீடியோவில் வந்து இந்த தகவலை பேசிகிட்டு இருக்கிறேன். நியாயமாக அது எடப்பாடிக்காக வைக்கப்பட்டிருந்த அந்த பேனரால் தான் அந்த பொண்ணு செத்து போச்சுன்னும் போது நியாயமாக எடப்பாடி வந்து அந்த பொண்ணோட குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா அம்மாவை சந்தித்து ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ நியாயமாக வந்து நிதி உதவி பண்ணியிருக்கணும். அந்த வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்கல எடப்பாடி. ஆனால் அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பிராமணர்களின் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே விமர்சனம் வைக்கப்பட்டாலும் ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேராக அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா அம்மாவை சந்தித்து ஆறுதல் சொல்லிட்டு கையில் அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கொடுத்து நிதி உதவி பண்ணியிருக்கார். உண்மையிலேயே இந்த இடத்துல நாம் எல்லாருமே ஸ்டாலினை மனசார பாராட்ட தான் செய்யணும். ஸ்டாலின் கிட்ட ஒரே ஒரு நல்ல குணத்தை நான் கவனிச்சிருக்கேங்க. எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அவங்க வீட்டில் ஒரு துக்கம் நடந்தது அப்படின்னா இரங்கல் செய்தி தெரிவிக்கிறதுல முதல் ஆளாக ஸ்டாலின் தான் இருப்பார். நான் பல விஷயத்தை நான் அவர்கிட்ட பார்த்துருக்குறேன். அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக ஜெயவர்தனை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவர்கிட்ட சுத்தமாக தைரியமே கிடையாது. அவங்க அப்பா ஜெயக்குமாரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காவல்துறை வந்து கைது செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போகும்போது ஒரு பத்து வயசு குழந்த பச்சை பாப்பா அழுகுற மாதிரி அழுதுட்டு இருந்தார். எனக்கு பார்த்துட்டு ஒரு பக்கம் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்னொரு பக்கம் வந்து என்னை வந்து ரொம்ப சிந்திக்க வச்சுது. என்ன இது, ஜெயவர்தனுக்கு எப்படியும் ஒரு முப்பத்தேழு வயசு இருக்கும். அவங்க அப்பா ஜெயக்குமார் வந்து ஒரு பாக்ஸர்லாம் சொல்கிறாங்க, ரொம்ப போல்டாக பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையிலேயே ஜெயக்குமார் வெளித்தோற்றத்தில் பார்க்கறதுக்கு ரொம்ப போல்டாக பேசுகிற மாதிரி இருந்தாலும் அடிப்படையில் ஜெயக்குமார் ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு மனிதர் அப்படின்றத நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காவல்துறையினர் அவரை கைது பண்ணும்போது தான் நான் கவனித்தேன். உண்மையிலேயே ஜெயக்குமார் வந்து வெளியில தான் தான் வந்து ரொம்ப தைரியசாலி மாதிரி நடிக்கிறாரு தவிர அவர் அவர் அடிப்படையில் ஒரு பயந்த சுபாவம் உள்ளவர். ஜெயவர்தன் அவங்க அப்பாவோட பல மடங்கு ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு பையனாக இருக்காப்புல. அதனால் தென் சென்னை தொகுதி மக்களுக்கு என்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டு தடவை ஜெயவர்தன் வந்து எம்பியாக இருந்திருக்காரு. அது யாருடைய தயவால் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா செல்வி ஜெயலலிதா தயவால் தான் அவர் வந்து ரெண்டு தடவை எம்பி ஆயிருக்காரு. ஏன்னா அந்த அம்மா அடிப்படையில் ஒரு பிராமண பெண் அப்படின்றதுனாலையும் அந்த அம்மா காலத்தில் வந்து அதிமுக ரொம்ப செல்வாக்காக இருந்தது அப்படின்றதுனாலையும் ரெண்டு தடவை ஜெயக்குமார் வந்து ஜெயலலிதாவோட புண்ணியத்தில் எம்பியாக வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதே தொகுதியில் ஜெயவர்தன் வேட்பாளராக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பொழுது பிராமண சமூகம் ஜெயவர்தனுக்கு ஓட்டு செலுத்தவில்லை. அதனால தான் அவர் வந்து தோற்று போயிட்டார். இதுதான் உண்மை.
இதைத்தான் ஜெயக்குமார் சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காரு. நம்ம பையன் தோத்ததுக்கு காரணமே பிராமண சமூகத்து ஓட்டு வந்து நம்ம பையனுக்கு கிடைக்கல, அதனால தான் நம்ம பையன் வந்து தோற்று போயிட்டாப்புல. அதனால் தென் சென்னை தொகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டரை லட்சம் ஓட்டை வந்து நாம் கவரணும் அப்படின்னா பிராமண சமூகத்தை நம்ம நைஸாக அப்படியே புகழ்கிற மாதிரி பேசலாம். எவ்வளோ நாளைக்கு, இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அந்த இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் எலெக்ஷன் வரப்போகுது, அது வரைக்கும் பிராமண சமூகத்தின் மீது அக்கறை இருக்கிற மாதிரி நாம் நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன் நான். என்னுடைய கேள்வி இந்த இடத்துல என்னென்னா, இவ்வளோ நாள் ஜெயக்குமாருக்கு பிராமண சமூகத்தின் மீது எந்த விதமான ஒரு அக்கறையும் இல்லாமல் கரெக்டாக எலெக்ஷனுக்கு ஒரு வாரம் முன்னாடி ஜெயக்குமாருக்கு பிராமண சமூகத்தின் மீது அது என்ன திடீர் பாசம்? தயவு செய்து பிராமண சமூகத்தினர் ஏமாற வேண்டாம். அதிமுக காரங்க உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. ஒரு தொகுதி கூட பிராமண சமூகத்துக்கு அவங்க இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒதுக்கவே இல்லை. ஒரு சில பிராமண சமூகத்தினர் சொல்கிறாங்க, தமிழிச்சி தமிழிசை சவுந்தரராஜன் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், பாஜக எங்களுக்கு ஒரு தொகுதி கூட ஒதுக்கலை அப்படின்றாங்க. அதே கேள்வியை தான் நான் கேட்குறேன், அதிமுகவும் உங்களுக்கு ஒரு தொகுதி கூட கொடுக்கவே இல்லையே, திமுகலேயும் உங்களுக்கு ஒரு தொகுதி கூட கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது பாஜக எங்களுக்கு ஒரு தொகுதி கூட கொடுக்கவே இல்லை. அதனால் நாடார் சமூகத்தை சேர்ந்த தமிழ் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பிரிவு பிராமண சமூகத்தினர் இதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இது வந்து ரொம்ப வருத்தத்தை ஏற்படுது. உங்களுடைய ஆதங்கம் வந்து எனக்கு புரியுது. பாஜக எங்களுக்கு ஒரு சீட்டு கூட ஒதுக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அது உண்மையிலேயே வந்து பாஜகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பிராமண சமூகத்தை கண்டுக்கிறதே கிடையாது. அவங்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை வந்து அவங்க கொடுக்கறதே கிடையாது. அதை நான் மனசார ஏற்றுக்கிறேன் நான். ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் நாடார் சமூகத்தை சேர்ந்த பெண்மணி, அவங்கள எப்படி இந்த இடத்துல வந்து கேண்டிடேட்டாக போடலாம், அதனால நாங்கள் வந்து ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறு. இது வந்து குறுகிய மனப்பான்மையை காட்டுது. பிராமண சமூகத்தை மற்ற சமூகத்தினர் ஒதுக்கி வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நீங்கள் பிராமண சமூகத்தினருக்கு மட்டும் முக்கியத்துவம் தர்றதுனால தான் இந்த பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுது. இது வந்து எல்லா ஜாதியிலுமே இருக்குது. மதுரை பக்கம் போனீங்கன்னா முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்கன்னா இந்த இடத்துல வந்து முக்குலத்தோர் சமூகத்து வேட்பாளரை போட்டால் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படிம்பாங்க. அதே போல் தனி தொகுதியில் பார்த்தீங்கன்னா பட்டியலின சமூகத்தினர் அவங்க தான் அவங்க தான் வந்து ஓட்டு போடுவாங்க. இது வந்து எல்லாருமே வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான்னு வச்சுக்கோங்களேன். சிவகங்கை மாவட்டம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யாதவ சமூகத்தினரை வேட்பாளரை நிறுத்தினா தான் ஜெயிக்க முடியும். அதே போல் வட மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு தான் அந்த இடத்துல வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இதை வந்து நாம் இது பொதுவான கருத்து இது. ஆனால் இதெல்லாம் மற்ற ஜாதிக்காரங்களுக்கு எப்படி இப்போ நான் சொன்ன விஷயம்லாம் மற்ற ஜாதிக்காரங்களுக்கு. பிராமண சமூகத்தினர் எங்களுடைய தென் சென்னையில் அல்லது மயிலாப்பூரில் பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை தான் நீங்கள் வேட்பாளராக நிறுத்தணும், அவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற சமூகத்தவர் ஓட்டு, மற்ற சமூகத்தினர் ஆதரவு ஒருபோதும் கிடைக்காது. தயவு செய்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்களாம் புரிஞ்சுக்குங்க. இப்போ முக்குலத்தோர் சமூகம் அப்படின்னா அவங்க வந்து மற்ற சமூகத்தவரோட ஓரளவுக்கு ஒட்டி போயிடுவாங்க. அதே போல் யாதவ சமூகம் அவங்களும் வந்து மற்ற ஜாதிக்காரங்களோட மிங்கிள் ஆவாங்க. அதே போல் பட்டியலின சமூகம் அவங்களும் வந்து ஓரளவுக்கு எல்லாராலையும் இது ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். வன்னியர் சமூகம் அவங்களும் அதே மாதிரி தான். ஆனால் இது திராவிட நாடு அப்படின்னு ஒரு முத்திரை குத்தப்பட்டிருக்கும் போது தென் சென்னை தொகுதியில் பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் வேட்பாளராக நிறுத்தணும், நாங்கள் பிராமின்ஸுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம், நாடார் சமூகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஓட்டு போட மா ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் தான் நான் சொல்வேன். நான் நான் இப்படி முட்டாள்தனம்னு சொல்கிறதுனால உங்களுக்கு கோபம் வரலாம். எனக்கு வந்து இதில் உடன்பாடு சுத்தமாக கிடையாது. அந்த அம்மா வந்து பாஜக சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தாலும் பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு கேண்டிடேட்டு தான் நிறுத்தணும், அவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிராமண சமூகத்தை தவிர்த்து மற்ற ஜாதிக்காரங்களுடைய ஆதரவு ஒருபோதும் கிடைக்காது. தயவு செய்து இந்த குறுகிய மனப்பான்மையிலேருந்து பிராமண சமூகம் வெளியில் வரணும். தமிழிசை சவுந்த தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் பாருங்கள். பர்சனலாக அவங்க கிட்ட என்னென்ன குறைகள் இருக்குது அதை மட்டும் பாருங்கள். அவங்க நாடார் சமூகம், அவங்க வந்து திருநெல்வேலியில் போயிட்டு நிற்கணும் அல்லது இந்த தொகுதியில் போய் நிற்கணும் அந்த தொகுதியில் போய் நிற்கணும் இப்படின்ற பேச்சை தயவு செய்து விட்டுருங்க. ஒருவேளை தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னையில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால், வருங்காலத்தில் எம்பி ஆகிவிட்டால் அந்த அம்மா என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, நாம் நாடார் சமூகம் ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் தென் சென்னையில் நாம் வந்து விரும்பி வந்து போட்டியிட்டோம், பரவாயில்ல பிராமண சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போட்டு நமக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு உங்கள் மேலே ஒரு தனி பாசம் வரும். தமிழ்நாட்டில் நாடார் சமூகம் வந்து ஒரு பெரிய சமூகம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய சமூகத்தை சேர்ந்த நாடார் சமூகத்தினரின் ஆதரவு வந்து கண்டிப்பாக பிராமண சமூகத்தினருக்கு கிடைக்கும். அதனால் தயவு செய்து மற்ற காரணத்தை வச்சு நீங்கள் தமிழிசை சவுந்தரராஜனை நிராகரிக்கலாமே தவிர, ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை கொண்டு வந்து பிராமணர்கள் இருக்கக்கூடிய தென் சென்னையில் நிறுத்தினா நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது உங்களுடைய குறுகிய மனப்பான்மையை காட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.